கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த மன்னாவை கேட்டு நீங்கள் பலனடைந்து ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தைந்து பதினேழு, பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே நான் வாசம் பண்ணுகிறேன் என்று சொன்னார். அப்படியாக அப்துல் கலாம் ஒரு ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தார். அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது மா மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் அப்துல் கலாம் மேலே மிகவும் விருப்பமாக பிரியமாக இருந்தார்கள். அப்படி ஒரு மூன்றாம் வகுப்பு ஸ்கூலுக்கு போயிருந்த பொழுது அங்கே பிள்ளைகளை பார்த்து கேட்டார், நீங்கள் என்னிடத்தில் ஏதாவது கேள்வி கேட்க விருப்பம் இருந்தால் கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஒரு பையன் எழுந்திருச்சு திடீர்னு, சார் உங்கள் முடியெல்லாம் இப்படியா சார் கீழே தொங்கின்னு கிடக்குது அப்படின்னு கேட்டான். உடனே வாத்தியாருக்கெல்லாம் ஒரே ஸ்டன் ஆயிடுச்சு, ஏன் இந்த மாதிரி இப்படி கேள்வி கேட்டான்? அவன் உடனே அப்துல் கலாம் சந்தோஷப்பட்டார். கவலைப்படாத, நான் படிக்கும்போது சிறுவனாக இருக்கும்போது என் முடியெல்லாம் அப்படியே மேலே நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் படிப்பு படிக்க மேலே மேலே போக போக நான் விஞ்ஞானத்தை குறித்து, நான் சயின்டிஸ்ட்டை குறித்து, நான் விஞ்ஞானியாக மாற வேண்டும் என்கிறதை குறித்து நான் படிக்கும்போதெல்லாம் எனக்கு மிகவும் பணிவு வந்துருச்சு. அந்த நேரத்தில் அது கடவுள் கொடுத்த வரம் மாதிரி என் முடியெல்லாம் நானே வந்து ஏனும் வேணும்னு போய் நான் சிகை அலங்காரமெல்லாம் நான் பண்ணல, அந்த முடியை ஆட்டோமேட்டிக்காக பணிந்து வந்துருச்சு. என் வாழ்க்கையில் நான் ஜனாதிபதியாக இருந்த நேரத்தில் என் முடியெல்லாம் இப்படி வந்துருச்சு. காரணம், நம்முடைய வாழ்க்கையில் பதவி வரும்போது நம்ம ப உயர உயர நம்முடைய வாழ்க்கையில் பணிவு வர வேண்டும் என்று சொல்லி அந்த மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்தார்களாம். உங்கள் வாழ்க்கையிலும் பதவி உயரும்போது நீங்கள் எல்லாருக்கும் பணிந்தவர்களாக இருக்க வேண்டும். பெரியவர்களை கனம் பண்ண வேண்டும், வாத்தியார்களை கனம் பண்ண வேண்டும், ஆசிரியர்களை கனம் பண்ண வேண்டும், மதிக்க வேண்டும், உங்களுக்கு மேலே அதிகாரிகளை ஹானர் பண்ண வேண்டும் என்று அந்த மாணவர் மாணவிகளுக்கு சொன்னாராம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக யோசுவாவின் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் அந்த நற்சாட்சி பெற்ற வாலிபர்கள் ஏழு பேரை தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? எல்லாரும் பணிந்த ஆவி உள்ளவர்கள். ஏன்னா கிரேக்க விதவைகளுக்கும் யூத விதவைகளுக்கும் சாப்பாடு போடுகிறதுல பிரச்சனை வந்தபோது அப்போஸ்தலர்கள் எல்லாரும் இந்த இந்த ஏழு பேர் நற்சாட்சி பெற்ற ஏழு பேரை தெரிந்து கொண்டு இந்த பந்தி விசாரிப்புக்கு இவர்களை அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அவர்கள் எதுலேயும் சோர்ந்து போகலை. நாங்கள் என்ன படிச்சிருக்கோம், எவ்வளோ பிஇ படிச்சிருக்கோம், எம்ஏ படிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கல. ஆனால் அந்த பந்தி விசாரிப்பு சட்னி சாம்பார் ஊத்துறதுல அவ்வளோ ஒரு பணிந்த ஆவி உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அவர்களை கொண்டு தான் கர்த்தர் பட்டணத்தை, சமாரியா பட்டணத்தையே மறுரூபமாக்க வைத்தார் பிலிப்பை கொண்டு. நீங்களும் நானும் அப்படியாக அந்த பணிந்த ஆவி நம்ம உள்ளத்தில் இருக்கும்போது கர்த்தர் நம் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார். நம் உள்ளத்தில் வாசம் பண்ணும்போது அவன் அந்த சமாரிய பட்டணத்துக்கு போனான் பிலிப்பு. அங்கிருந்த அசுத்த ஆவிகள்லாம் புறப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓடுனுச்சு. கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்த பொழுது அநேக வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள். அசுத்த ஆவிகள் புறப்பட்டு போனது. மாயவித்தைக்காரன் சந்திக்கப்பட்டான், ரட்சிக்கப்பட்டான். அநேக அரு அற்புதங்களும் அடையாளங்களும் அங்கே செய்யப்பட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவா அந்த சகரியாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் செருபாபேல் தலைமையில் ஆலயம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் நீங்கள் எங்களுக்கு ஆலயம், நீங்கள் எங்களுக்கு த ராஜாவா இருங்கள் என்று கேட்ட பொழுது, ஐயோ அப்படிப்பட்ட பதவி எனக்கு வேண்டான்னு சொல்லி நான் இந்த சர்ச்சை கட்டத்துக்கு ஒரு கொத்தனாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி அந்த பணிந்த ஆவி அவனிடத்தில் இருந்தது. அதனால் அவன் கையில் இருந்த தூக்கு நூலை கர்த்தருடைய ஏழு கண்கள் அதை பார்த்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு பார்த்தீங்கன்னா கொத்தனார் கையில் ஒரு தூக்கு நூல் இருக்கும். அந்த இதெல்லாம் சுவரெல்லாம் சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ உயரம் நீளம் அகலமெல்லாம் பார்க்கறதுக்கு. அது மாதிரி செருபாபேல் கையில் இருந்த தூக்கு நூலை கர்த்தரின் ஏழு கண்கள் பார்த்து சந்தோஷப்பட்டதுன்னு போய் பைபிளில் போட்டிருக்கு. நீங்களும் நானும் அந்த ஆலயத்துக்கு உங்களை இன்வால்வ் பண்ணி கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் வேலை செய்வதற்கு, கர்த்தருடைய ஊழியங்களை செய்வதற்கு, ஊழியக்காரரோடு சேர்ந்து நானும் இந்த வேலை செய்கிறேன் பாஸ்டர்னு நீங்கள் சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்கள் மேலே சந்தோஷப்படுவாராம். செருபாபேல் மேலே சந்தோஷப்பட்டார். அது மாதிரி அந்த பிலிப்பு அந்த சமாரிய பட்டணத்துக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்தான். அங்கே நான் பார்க்கும்போது அப்போஸ்தலர் ஐந்து எட்டில் நான் பார்க்கும்போது அந்த பட்டணம் மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. இங்கே செருபாபேல் கையில் தூக்கு நூலை பார்த்தோன்னே கர்த்தர் சந்தோஷப்பட்டாராம். ஏன்? இவர்கள் இருவருக்கும் பணிந்த ஆவி இருந்தது. நீங்களும் அவ்வாறு இருப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளைகள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும், தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்து, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதி. அவருடைய பிரயாணத்தை, படிப்பு, வேலை, வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.